السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இறைவனுடைய படைப்புகளில் மிக முக்கியமானவைகள் மூன்று படைப்புகள். ஒன்று மலக்குகள், இரண்டு ஜின்கள், மூன்றாவது மனிதர்கள். ஜின்களை பற்றி இறைவன் குர்ஆனிலே பல இடங்களில் சொல்லி காட்டுகிறான். அது பற்றி சொல்வதற்காக ஒரு தனி சூறாவே இறைவன் அமைத்தான். குர்ஆனிலே 114 சூறாக்கள், ஒவ்வொரு சூறாவிற்கும் ஒரு பெயர் உண்டு. அவற்றில் ஒரு சூறாவுக்கு பெயர் சூரத்துல் ஜின், ஜின் சூரா. காரணம், ஜின்னை பற்றி அதிகமாக அந்த சூறாவிலே இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதனால்தான் இந்த ஜின்களுக்கும் நம்மை போன்று சட்டம் இருக்கிறதா? இது இப்படி நடக்க வேண்டும், இவ்வாறு நடக்கக்கூடாது என்கின்ற சட்டங்கள் அவற்றுக்கு உண்டா? இவ்வாறு போதிக்கின்ற இறை தூதர்கள் அவர்களுக்கு வந்திருக்கிறார்களா? இன்றைக்கும் இருக்குதானே ஜின்னு. நமக்கு எப்படி இறை தூதர்கள் வந்திருக்கிறார்களோ அதுபோல ஜின்களுக்கும் இறை தூதர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டால் அவர்களுக்கும் இருக்கிறார்கள் இறை தூதர்கள். ஏன்? ஒரு சட்டத்தின் பிரகாரம் நடக்க வேண்டும் என்கின்ற கடமை மனிதர்களுக்கு எப்படி இருக்கிறதோ அதே போன்றுதான் ஜின் இனத்திற்கும் இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கும் இறை தூதர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறானே, அலம் யஅதிக்கும் ருசுலும் மின்கும் யகுஸ்ஸூன அலைக்கும் ஆயாத்தி வயுந்திரூனக்கும் லிகா யௌமிக்கும் ஹாதா. மறுமையில் அல்லாஹ் ஜின் இனத்தை பார்த்து கேட்பான், ஏன் உங்களிடமிருந்தே திருத்தூதர்கள் உங்களிடம் வரவில்லையா? என்னுடைய வசனங்களை ஓதி காட்டுகின்ற இறை தூதர்கள் உங்களிடம் வரவில்லையா? இந்த நாளை பற்றி எச்சரிக்கை விடுக்கிற இறை தூதர்கள் உங்களிடம் வரவில்லையா? உங்களிடம் வந்து மார்க்கத்தை போதிக்கவில்லையா என்று ஜின்களை பார்த்து இறைவன் மறுமையிலே கேட்பான் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். உங்களிலிருந்து ருசுலும் மின்கும், உங்களிலிருந்து இறை தூதர்கள். எப்படி மனிதர்களுக்கு மனிதர்களிலிருந்து இறை தூதர்கள் உண்டோ அதுபோன்றுதான் ஜின்களுக்கும் அவர்களுடைய இனத்திலிருந்து இறை தூதர்கள் உண்டு என்பதை இந்த வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். ஆனால் ஒரே ஒரு நபி, மனிதர்களுக்கு இறை தூதராக அனுப்பி வைக்கப்பட்ட ஒரே ஒரு நபி ஜின் இனத்திற்கும் நபியாக அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அவர்கள்தான் நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் மனித இனத்திற்கு திருத்தூதர் நமக்கு தெரிந்த ஒன்றுதான், அதே போன்றுதான் ஜின் இனத்திற்கும். காரணம், ஜின் சூறாவில் இறைவன் சொல்லி காட்டுகிறான் அல்லவா, குல் ஊஹைய இலைய அன்னஹு ஸ்தமஅ நஃபரும் மினல் ஜின்னி, நபி அவர்களே நீங்கள் மக்களுக்கு கூறுங்க, ஜின் இனத்தில் ஒரு கூட்டம் என்னிடம் வந்து குர்ஆன் ஓதுவதை கேட்டு சென்றது என்று மக்களுக்கு சொல்லுங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படியானால் ஜின் இனத்திற்கும் அவர்கள் இறை தூதராக வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொன்னாங்க, ஒவ்வொரு நபியும் தன் சமூகத்திற்குத்தான் நபியாக வந்தாங்க, இறை தூதராக வந்தாங்க. ஆனால் இறைவன் என்னை மனித இனம் ஜின்னினம் ரெண்டுக்கும் சேர்த்து திருத்தூதராக அனுப்பி வைத்தான் என்றார்கள். இந்த ஹதீஸ் பஸ்ஸாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் இருக்கிற பிரத்யேகமான சிறப்பு அம்சங்களில் இதுவும் ஒன்று. மற்ற நபிக்கு இல்லாத சிறப்பு அம்சங்கள் பல உண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அவற்றில் ஒன்றுதான் இதுவும். காரணம், எல்லா நபியும் மனித இனத்திற்குத்தான் வந்தார்கள், குறிப்பிட்ட சமூகத்திற்கு. ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித இனத்திற்கும் ஜின்னினத்திற்கும் இறை தூதராக வந்தாங்க என்பதை இந்த வசனங்களின் மூலமும் ஹதீஸின் மூலமும் நாம் புரிந்து கொள்கிறோம். சரி, இந்த ஜின்கள் எத்தனை வகைகள் உண்டு? மூன்று வகைகள் உண்டு என்பதாக தபரானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இறக்கைகள் இருக்கும், பறந்து செல்லும், அது ஒரு வகை. அதே போன்று நாய்கள் உருவத்திலேயும் பாம்புகளுடைய உருவத்திலும் நடமாடும், அது ஒரு வகை. இன்னொன்று ஆங்காங்கே இருக்கிற இடங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் வீடுகள், அதே போல பொந்துகள், இது போன்ற இடங்களிலெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும், இப்படி ஒரு வகை உண்டு. சரி, இந்த ஜின் இனம் மனித இனத்திற்கு முன்பாகவே படைக்கப்பட்டது. மனித இனம் இருக்கிறோம், ஜின் இனமும் இருக்கிறது. எது முதலாவது படைக்கப்பட்டது? ஜின் இனம் தான் படைக்கப்பட்டது. அதை இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான் அல்லவா, வல் ஜான் ஹலக்னாஹு மின் கபுலு மின் நாரி சமூம். நாம் ஜின் இனத்தை நெருப்பிலிருந்து படைத்தோம், மனித படைப்புக்கு முன்பாக. மின் கபுலு, மனிதனை படைப்பதற்கு முன்பாகவே ஜின் இனத்தை நாம் படைத்து விட்டோம் என்று இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். சரிங்க, நாம் அந்த ஜின்னை பார்க்க முடியுமா என்று கேட்டால் பார்க்க முடியும். ஆனால் இது பொதுவான நியதி அல்ல. இறைவன் யாருக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கிறானோ அவர்களுக்கு மட்டும்தான். ஆனால் அதே நேரத்திலே ஜின் இனம் நம்மை பார்க்கிறதல்லவா, எல்லா ஜின்களும் நம்மை பார்ப்பார்கள், அதில் எந்த தடையும் அவர்களுக்கு இல்லை. காரணம், இறைவன் குர்ஆனிலே ஷைத்தான் கூறுவதாக சொல்லி காட்டுகிறான், இன்னஹு யராக்கும் வ கபீலுஹு மின் ஹைசு லா தரவுனஹும். அந்த இப்லீஸும் அவனுடைய கூட்டங்களும், அவனுடைய கூட்டம் சொன்னால் அதுதான் ஷைத்தான்கள். ஷைத்தான்கள் யாரு? ஏற்கனவே முந்தைய வாரம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அது ஜின் இனம். இறைவன் குர்ஆன் சொல்றான்ல, கான மினல் ஜின்னி, இப்லீஸ் ஜின் இனத்தை சார்ந்தவன் என்று அல்லாஹ் சொல்றான். அப்படியானால் இந்த ஜின்னுங்களை நாம் பார்க்க முடியாது, அதே அவர்கள் பார்ப்பார்கள். குர்ஆன்ல சொல்லுங்க, அவன் மட்டும், இப்லீஸ் மட்டுமல்ல, அவனுடைய கூடாரமே அவனுடைய கூட்டமே பார்க்கும். ஆனால் மின் ஹைத்து லா தரவுனஹும், உங்களால் அவர்களை பார்க்க முடியாது. பார்க்கிறோமாங்க? எத்தனை போகிறோம் வர்றோம், ரோட்டில் வீட்டிலெல்லாம் ஜின்னு இருக்கும். நம்ம பார்வைக்கு தெரியலை, நம்ம பார்வைக்கு தெரியும்படியாக அல்லாஹ் அமைச்சிட்டாக நம்மளால் வாழ முடியாது. ஆகவே நம்முடைய கண்களை விட்டும் அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். ஆகவே அவைகள் நம்மை பார்க்கும், நாம் அவைகளை பார்க்க முடியாது. அதே நேரத்தில் எந்த மனிதனாலும் பார்க்க முடியாதா என்றால் பார்க்க முடியும். அல்லாஹ் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து இருந்தால். காரணம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜின்களை இறைவன் வசப்படுத்தி கொடுத்திருந்தான். குர்ஆனில் இறைவன் சொல்லி காட்டுகிறான். அந்த ஜின்களை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க தானே. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, நான் இஷா கடந்த இரவுலே தொழுது கொண்டிருந்தேன், அந்த நேரத்திலே இஃப்ரீத் ஜின்னை என்னுடைய தொழுகைக்கு இடையூறாக வந்தது. அப்ப நினைச்சேன், இந்த இஃப்ரீத் ஜின்னை இந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய தூண்களில் ஒரு தூணிலே கட்டி போட்டு நாளை காலையிலே சுபு தொழுகைக்கு நீங்கள் வருகின்ற போது உங்களுக்கெல்லாம் காண்பிக்கணும்னு நினைச்சேன். ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு துவா, யா அல்லாஹ், யாருக்குமே கொடுக்காத ஒரு அர்ஷாச்சி எனக்கு தாண்டி கேட்டு போயிட்டாங்க. குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த துவாவை நான் நினைத்து பார்த்தேன். ரப்பி ஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் அப்படின்னு அவங்க சொல்லி காட்டுறாங்க. அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து தான் இந்த காரியத்தை நான் செய்யலை. ஏன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லாம் வசப்படுத்தி கொடுத்திருந்தான்ல, நானும் அந்த மாதிரி இப்போ செஞ்சா அவங்க செஞ்ச துவாவுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். ஆகவே தான் நான் செய்யலை, இல்லைண்டா உங்களுக்கு காட்டியிருப்பேன் அப்படிங்கிறாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இங்க நாம் புரிய வேண்டியது, நான் உங்களுக்கு அந்த ஜின்னை காட்ட வேண்டும் என்று நினைத்தேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கட்டி போட்டிருந்தா, நம்மளுக்கு காட்டணும்னு நினைச்சிருந்தா நம்மால் பார்க்க முடியும் என்று தான் இந்த ஹதீஸ் அறிவிக்குது. அதே போல இன்னொரு ஹதீஸ் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழு வச்சுட்டு இருந்தாங்களா, ஓதுகின்ற போது தடங்கள் ஏற்பட்டது. அப்போ தொழுகை முடிச்ச பிறகு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அருமை தோழர்களே, ஷைத்தானுடைய இடையூறு காரணமாகத்தான் இந்த தடங்கள் ஏற்பட்டது. அந்த ஷைத்தானை கட்டி போடலாம் நினைச்சேன். எந்த அளவுக்கு தெரியுமா? இந்த மதீனாவிலே இருக்கிற சிறுவர்கள் எல்லாம் அவனோடு விளையாட வேண்டும், அந்த அளவுக்கு கட்டி போட்டு வைக்க நினைச்சேன். ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச துவா நினைவுக்கு வந்தது, ஆகவே இதை செய்யலைன்னாங்க. அகமதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்படியானால் சிறுவர்களும் அந்த ஷைத்தானோடு விளையாடுவாண்டாலே சிறுவர்கள் அந்த ஷைத்தானை பார்க்க தானே செய்வாங்க. அப்போ இறைவன் நாடினால் முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதம்ங்கிற அடிப்படையிலே யாருக்கு நினைக்கிறார்களோ அப்படியே காட்ட முடியும். ஆனால் எல்லோராலும் பார்க்க முடியுமா என்றால் முடியாது. இறைவன் அப்படி ஒரு நியதியை அமைச்சு வைக்கலை அப்படிங்கிறதை நாம் இந்த ஹதீஸில் புரிந்து கொள்கிறோம். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இறைவனும் இந்த ஜின்களை பற்றி நிறைய சொல்லி காட்டுகிறான். சரிங்க, இந்த ஜின் இனம் இருக்கிறதே, அதில் ஆண் இனம் பெண் இனம் என்றெல்லாம் இருக்கிறதா? மனித இனத்தில் இருப்பது போன்று? ஆம், இருக்கிறது. எப்படி நம்மள ஆண்கள் பெண்கள் இருக்கிறோம் அந்த மாதிரி தாங்க அவர்களுக்கு மத்தியிலும் திருமணம் என்பது இருக்கிறது, குழந்தைகளை ஈன்றெடுப்பது என்பதும் இருக்கிறது அல்லவா? வாழ்கிறார்கள். ஆனால் வயது எத்தனை இருக்கும் அது குறிப்பாக சொல்லித்தரப்படலை. நம்மளை மாதிரி குறைஞ்ச வயசா அல்லது நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வயசா அப்படிங்கிறது நிர்ணயம் இல்லை. ஆனால் அவர்கள் வாழ்கிறார்கள், அவர்களுக்கும் மரணம் இருக்கிறது, அவர்களும் அடக்கம் செய்யப்படுகிறார்கள், அவர்களும் பர்சகுங்கிற உலகத்துக்கு போயிடறாங்க மோத்தா போனதுக்கு பிறகு. இப்போ நம்மெல்லாம் மோத்தா போயிட்டோம், நம்முடைய ரூஹு பர்சகுங்கிற அந்த உலகத்துக்கு போயிடும். இப்போ நம்ம வாழுகிறது ஆலமு ஷஹாதா, காணும் உலகம். நாம் மறுமையிலே எழுப்பப்பட போகிறது அது ஆகிரத்து, நமக்கு தெரியும் மஹ்ஷர் அப்படின்னு சொல்லுவாங்க, எழுப்பப்படுகின்ற உலகம். அது கேள்வி கணக்கு அங்கே தான். இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு உலகம் இருக்கிறது, திரை உலகம், ஆலமுல் பர்சகு என்று சொல்லுவாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வமின் வராஇஹும் பர்சகுன் இலா யௌமி யுபஅஸூன். அந்த திரை உலகத்தில் தான் இந்த ரூஹுகள்லாம் மறுமை நாள் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். எப்படி நம்முடைய ரூஹுகள் அந்த திரையுலகத்திற்கு செல்கிறதோ அது போன்றுதான் ஜின் இனமும் மோத்தா போயிட்டா அவருடைய ரூஹுகளும் அந்த பர்சங்கிற உலகத்திற்கு போயிடும். ஆக அவர்களும் வாழ்கிறார்கள். அதே போல கணவன் மனைவி, ஆண்கள் பெண்கள் இருக்கிறது. சரி, ஆண்களும் உண்டு பெண்களும் உண்டுங்கிறதுக்கு என்னங்க ஆதாரம்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்ல, வ அன்னஹு கான ரிஜாலும் மினல் இன்சி யஊதுன பிரிஜாலும் மினல் ஜின்னி. அதாவது மனித இனத்தை சார்ந்த ஆண்கள் ஜின் இனத்தை சார்ந்த ஆண்களை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதனால இந்த ஆண் இனம்ங்கிறது மனிதரில் இருக்கிறது மாதிரி ஜின் இனத்தில் இருக்குன்னு தெரியுது. என்ன பிரிஜாலும் மினல் ஜின்னிங்கிறான், ஜின் இனத்தை சார்ந்த ஆண்களிடம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இப்படி இருக்குது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவா சொல்லி தந்தாங்க அல்லவா, நீங்கள் எல்லாம் டாய்லெட்டுக்கு போனாக்கா, கழிப்பிடத்திற்கு போனாக்கா இடதுகால வைக்கணும், வெளியே வரும்போது தான் வலது காலை வச்சு வெளியே வரணும். இது ஒரு சட்டம் இருக்குது, இது ஒரு ஒழுங்குமுறை பண்பாடு, இது ஒரு சுன்னத்து. சரி, போகின்ற போது ஒரு துவா இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாயிஸ். யா அல்லாஹ், உன்னை கொண்டு பாதுகாப்பு தேடுறேன் ஷைத்தானுடைய ஆண்கள் ஆணினம், ஷைத்தானுடைய பெண்ணினம், இந்த ரெண்டை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். அதாவது பெண் ஷைத்தான், ஆண் ஷைத்தான். ஹுபுஸ் அப்படின்னு சொன்னால் ஆண் ஷைத்தான், ஹபாஸ்ன்னு சொன்னால் பெண் ஷைத்தான். இந்த இரண்டு ஷைத்தான்களுடைய இடையூறுகளை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீதுங்க. அப்போ ஆணினமும் இருக்கிறது, பெண்ணினமும் இருக்கிறது. ஆகவே தான் இந்த ரெண்டு இனத்தின் இடையூறு விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நீ துவாவை கற்றுத் தருகிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சரி, ஆணினம் பெண்ணினம் இருக்கிறது, அவர்களுக்கு மத்தியிலே திருமணம் செய்து கொள்கிறார்கள். மனித இனத்திலும் ஆணினம் பெண்ணினம் இவர்களுக்கு மத்தியிலே திருமணம் செய்கிறார்கள். சரிங்க, ஒரு ஆளு ஜின் இனத்தை சார்ந்த பெண்ணை திருமணம் செய்ய நினைக்கிறாரு. இது கூடுமா மார்க்கத்தில்? ஏன்னா நீங்கள் இது எப்படிங்க முடியுங்க கூடாது. ஏன்னா ஜின்னு பல உருவத்திலே வரும், மலக்குமார்களும் பல உருவத்திலே வருவார்கள். நம்ம பார்த்துருக்கோம்ல, மலக்குமார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்லாம் எத்தனை உருவத்தை வந்திருக்காங்கன்னு அத்தியத்தில் இருக்கிறது அல்லவா? ஆனால் அவங்களுக்கென்று ஒரு அடிப்படையான படைப்பு ஒன்று இருக்கும். மலக்குமார்களின் அடிப்படையான படைப்பு இப்படி. அந்த அசல் உருவத்தை நம்மளாம் பார்த்தா மயக்க முடிக்கல வந்துடும். அவ்வளோ உயரம், பிரம்மாண்டம், அவ்வளோ இலக்கைகள். அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் தடவையாக இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்துட்டு வந்து நடுநடுங்கிட்டு வந்தாங்கல்ல. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா போர்வையை போத்துனாங்கல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல யா ஐயுஹல் முஸம்மில், துப்பட்டி போத்தியவரே என்று கூப்பிட்டான்ல. அவ ஏன் அது வந்ததுன்னா அசல் உருவத்தில் பார்த்ததுனால வந்த நடுக்கம் அது. ஆனால் வேறு உருவத்தில் வருவாங்க. இரண்டு உருவத்தில் வரமாட்டார்கள் மலக்குமார்கள். அதுதான் நாய், பன்றி, இரண்டு உருவத்தில் வரமாட்டார்கள். ஆனால் ஜின்கள் அப்படி இல்லை, எல்லா உருவத்திலும் வரும். அல்லாஹ் அந்த ஆற்றலை கொடுத்திருக்கிறான். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் அந்த ஜின்னினத்தை சார்ந்த பெண் உருவத்தில் வரலாம் தானே. அப்படி வரும் பொழுது அந்த மாதிரி பெண்ணை ஒரு மனிதன் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்டால் கூடாது. ஏன் கூடாது? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது வமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன். அல்லாஹ் சொல்றான், இறைவனோட அத்தாட்சிகள் ஒன்று தான். நம்மளை பார்த்து அல்லாஹ் சொல்றான், உங்களுக்காக மனைவிமார்களை படைத்து வைத்திருக்கிறான் உங்களிடமிருந்தே என்கிறான் இறைவன். உங்களிடமிருந்தே உங்களுக்காக துணைவிமார்கள். அப்போ உங்களிடமிருந்தோன்னா மனித இனத்திலே தான். இதில் வழங்குது ஜின்னினத்தை பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடாதுன்னு தெரியுது. அதே போல இறைவன் இன்னொரு வசனத்தில் சொன்னால் ஃபாத்திரு சமாவாத்தி வல் அருள், அல்லாஹு தஆலா வானங்கள் பூமிகள் வட்ட படைச்சு வச்சிருக்கிறான். ஜஅலலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன், உங்களிலிருந்தே உங்கள் துணைவியரை உங்களுக்காக இறைவன் அமைத்து வைத்துள்ளான். அப்ப உங்களிலே தான் உங்களுடைய துணைவியர்கள் மனித இனத்தில் தான் இருக்க வேண்டும் என்று இந்த வசனங்கள் சொல்லி காட்டுவதால் ஜின் இனத்தை சார்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். அதே போல இந்த ஜின்களுக்கு சொர்க்கம் உண்டா? இந்த ஜின்களுக்கு நரகம் உண்டா? உண்டு. எப்படி மனிதர்களுக்கு சொர்க்கம் நரகம் என்று இருக்குதோ, நல்லவர்களுக்கு சொர்க்கம் தீயவர்களுக்கு நரகம் என்று இருக்கிறதோ, அதுபோல ஜின் இனத்திற்கும் உண்டு. காரணம் என்ன தெரியுமா? நம்மளை மாதிரி தானே அவங்க. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்கள் தான் சொன்னாங்க. நம்மளை மாதிரி தான் அவங்க. நமக்கு என்னென்ன சட்டத்திட்டங்கள் இருக்குது அதே போல தான் அவங்களுக்கும். நமக்கு எப்படி அறிவாற்றல் அவர்களுக்கும். ஒரு செயலை செய்வதற்குண்டான சுய சக்தி நமக்கு எப்படி இருக்கிறதோ அவர்களுக்கும் இருக்கிறது. மலக்குமார்களுக்கு அப்படி கிடையாதுங்க. அதுக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஏதோ அல்லாஹ் சொல்கிறான் நம்ம இவங்க அவ்வளோதான்.
ஆனால் விரும்பினால் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம் என்கின்ற இந்த சுய ஆற்றல் அல்லாஹு தஆலா மனித இனத்திற்கும் ஜின் இனத்திற்கும் தான் கொடுத்திருக்கிறான். அதனால அவர்கள் நல்லோர்கள் தீயவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களும் முஸ்லிம்கள் காபிர்கள் இருக்கிறார்கள் அல்லவா. அப்போ முஸ்லிம்களுக்கு சொர்க்கம் இருந்தாலுங்க அவனு, காபிர்களுக்கு நரகம் இருந்தாலுங்க அவனு. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுறான்ல, வ அன்னா மின்னல் முஸ்லிமூன் வ மின்னல் காசித்தூன். அந்த ஜின் இனம் பேசுகிறது. அந்த ஜின் இனத்துல பேச்சு அல்லாஹ் அந்த ஜின் சூறாவில் சொல்லி காட்டுறான். அந்த ஜின்னு சொல்லுது, எங்களிலே முஸ்லிம்களும் இருக்கிறார்கள், அநியாயக்காரர்களும் இருக்கிறார்கள். ஜின் சொல்லுது. இன்னும் ஜின்னு சொல்லுது, அண்ணா மின்ன சாலிஹூன் வ மின்னா தூனதாலி. எங்களில் நல்லோர்களும் இருக்கிறார்கள், நல்லோர்கள் அல்லாத பொல்லாதவர்களும் இருக்கிறார்கள் என்று அந்த ஜின் சொல்லுது. அப்படி பார்த்தா நல்லவர்கள் தீயவர்கள் இருசாரார் இருக்கிறார்கள். ஜின் இனத்திலே நல்லவர்களுக்கு சொர்க்கம், தீயவர்களுக்கு நரகம். அதே போல முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், முஸ்லிம்கள் அல்லாத காபிர்களும் இருக்கிறார்கள். அந்த ஜின் இனத்திலே முஸ்லிம்களுக்கு சொர்க்கம், காபிர்களுக்கு நரகம் இருந்தான ஆவணும். சரிங்க, இதுக்கு ஆதாரம் என்ன அப்படின்னு கேட்கலாம். அல்லாஹ் குர்ஆன் சொல்றான்ல, லஅம் லஅன்ன ஜஹன்னம மினல் ஜின்னத்தி வன்னாசி அஜ்மஈன். இந்த ஜின் இனம் அதே போன்று மனித இனம் இவர்கள் பெரும்பாலானவர்களை நரகத்தை கொண்டு நான் நிரப்புவேனுங்கிறான். ஏன் மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, ஜின் இனத்திற்கு நரகம் இருக்குதுங்கிறான் அல்லாஹ். வலக்கது தரானா லி ஜஹன்னம கசீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ். இந்த ஜின் இனத்திலும் மனித இனத்திலும் நிறைய பேரை நான் நரகத்துக்காக வேண்டி தான் படைச்சு வச்சிருக்கேன் அப்படிங்கிறான். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், மனித இனம் எவ்வளோ இருக்குதுங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாம்லேருந்து இது வரைக்கும், அது கியாமத்து நாள் வரைக்கும் எவ்வளோ இருக்கிறாங்களே, இவங்க எல்லாம் சொர்க்கம் போவாங்க, நரகம் போகிறாங்க. இதில் எங்கே அதிகமாக போவாங்க? சொர்க்கத்துக்கு போகிறவங்க அதிகமாக, நரகத்துக்கு போகிறவங்க அதிகமாங்க? மொத்த மனித இனத்தில் நரகத்துக்கு போகக்கூடியவங்க தான் அதிகம். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், வலக்கது தரானா லி ஜஹன்னம கசீரம் மினல் ஜின்னு வல் இன்ஸ். மனித இனத்திலும் ஜின் இனத்திலும் நிறைய பேரை நரகத்துக்காக தான் நான் படைச்சு வச்சிருக்கேன் அப்படின்ட்டான். கலீலும் மின் இபாதிய ஷக்கூர். அல்லாஹ் குர்ஆன் வேற இடத்துல சொல்கிறான், என் அடியார்களில் நன்றி பாராட்டுகிற கூட்டம் குறைவானவர்கள் தான். அப்போ சொர்க்கத்தில் கம்மியாக தான் இருப்பாங்க, நரகத்தில் தான் அதிகமாக இருப்பாங்க. ஜின் இனமும் படித்தான், ஜின்னுக்கும் நரகத்திலும். சரிங்க, சொர்க்கம் உண்டா? ஜின்னுக்கு உண்டு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, வலிமன் ஹாஃப மகாம ரப்பிஹி ஜன்னத்தான். யார் ரப்ப பயப்படுறாங்களோ அவங்களுக்கு ரெண்டு சொர்க்கம் உண்டு அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்து ஃபபி ஐ ஆலாயி ரப்பிக்குமா துகல்திமான்ங்கிறான். நீங்கள் அந்த ரஹ்மான் சூறாவை ஓதுனா தெரியும், அல்ல ஓதும் போது கேட்டால் தெரியும். ஃபபி ஐ ஆலாயி ரப்பிக்குமா துகல்திபான், இது திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? ஜின் இனமே, மனித இனமே, இறைவனுடைய அத்தாட்சிகளில் எந்த அத்தாட்சியை நீங்கள் பொய்யாக்குகிறீர்கள் என்பதுதான் அர்த்தம். இது வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே தான் அல்லாஹ் சொல்கிறான், இறைவனை பயந்து நடுங்கி வாழ்ந்த மக்களுக்கு மண்கிறான். இது ரெண்டு இடத்துக்கும் பொதுவானதாக தான் எடுக்கும். பயந்தவர்களுக்குன்னு பொதுவாக வச்சுக்கிறலாம். ஏன்னா அங்கே மனிதன் என்றோ அல்ல ஜின் என்றோ இல்லை, இரண்டு சொர்க்கம் உண்டு. சொல்லிவிட்டு ஜின் இனமே மனித இனமே எந்த அத்தாட்சியை நீங்கள் மறுக்கிறீர்கள் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ அந்த சொர்க்கம் மனித இனத்திற்கும் உண்டு ஜின் இனத்துக்கும் உண்டுன்னு தெரிஞ்சு போச்சு. சரி, அதே போல் இந்த ஜின்னோட உடம்பு இருக்குது, அதுக்கு ரத்தம் இருக்குதா? நம்ம உடம்புக்கு ரத்தம் ஓடுது, ஜின் உடம்புக்கு ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கா? இதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. சில பேர் சொல்கிறாங்க ரத்தம் உண்டு. எதை நேரடி ஆதாரம் இருந்தாலும் பேச்சு கிடையாது, இது ஆய்வை வச்சு சொல்லக்கூடியது தான். ஏன்னு கேட்டால் எப்படி நம்மெல்லாம் சாப்பிட்றோம், நமக்கு சாப்பாடுன்னு ஒன்று இருக்குதுல்ல, ஜின்களுக்கு சாப்பாடுன்னு ஒன்று இருக்குதுல்ல, அது ரத்தம் இருக்கத்தானே செய்யணும். ஆனால் அந்த ரத்தத்தோட அமைப்பு வேறு விதமாக இருக்கலாம். நம்மளுக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கணும், சிவப்பாக தான் இருக்கணும் அப்படிங்கிற ஆக ரத்தம் இருக்க வேண்டும். ஏன் அவர்களுக்கும் உடல் என்று ஒன்று இருக்கிறது, உணவு என்றும் இருக்கிறது அப்படிங்கிறாங்க. இன்னும் சில பேர் அது ஆதாரம் இல்லைனால அது இல்லை அப்படிங்கிறாங்க, அது வேறு விஷயம். சரிங்க, இப்போது ஜின் இனம் அதுதான் ஷைத்தான். நல்லவங்களும் இருக்காங்க, பேச்சே கிடையாது. ஆனால் தீயவர்களாக இருக்கிறவர்களுடைய தீங்கிலிருந்து நம்ம பாதுகாப்பு பெறணுமா இல்லையா? அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வழிமுறைகளை கற்றுத் தருகிறார்கள். உதாரணத்துக்கு குழந்தை பிறந்தவுடன் வலது காதில் பாங்கும் இடது காதில் இகாமத்தும் சொல்லப்படுது அல்லவா? நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்க ஓதாவிட்டாலும் ஹசரத் மாலை கூட்டி வந்து அப்படி செய்ய வைப்பாங்க சில நல்லவர்கள். சில பேர் விவரம் செஞ்சவங்களாக இருந்தால் அவங்களே பாங்கு சொல்லி வலது காதில் ஊதிடுவாங்க, இடது காதில் இகாமத்து சொல்லி ஊதிடுவாங்க. ஏன் இந்த நடைமுறை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுங்க, ஒருவருக்கு குழந்தை பிறந்து அவர் வலது காதிலே பாங்கும் இடது காதிலே இகாமத்தும் சொல்லிவிட்டால் லம் ததுர்ரஹு உம்மு சுபியான், உம்மு சுபியான் என்ற ஜின் அந்த குழந்தைக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. முஸ்னத் அபி அலா சலாம் சொன்ன ஹதீஸ் இந்த ஹதீஸ் தவிர பதிவு பண்ணிருக்கு. அதனால தான் அப்படி சொல்லப்படுது. ஏன்னா ஜின்னு ஷைத்தான் பாருங்க, அல்லாஹ்வுடைய திருநாமம் சொல்லப்படுற இடத்துல இருக்க மாட்டான், ஓடிடுவான். இங்கே களிமா சொல்கிறோம், பாங்கு இருந்தாலும் களிமாக்கள் தானே. ஆனால் இந்த ஹதீதையும் மறுக்கிற வஹாபிகள் இருக்கிறார். அப்பெல்லாம் கிடையாது. இப்போ நான் என்ன வளருது, பாவம் இந்த வஹாபிகளுக்கு பிறந்ததால் அந்த குழந்தைகளுக்கு எத்தனை நசீபு இல்லாமல் போச்சே. இவங்க இல்லைங்கிறனால அந்த இழப்பு யாருக்கு? பிறந்த குழந்தைக்கு அல்லவா? இவங்க இல்லைன்னா மறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனை வஹாபிகளுக்கு எத்தனை இழப்புக்கள் சுன்னை ஜமாத்தை விட்டும் நீங்கனால, அவற்றில் ஒரு இழப்பு தான் இதுவும்.
அதனால வாங்க நம்ம சொல்கிறோம் அல்லவா, அந்த உம்மு சுபியான் என்பது ஒரு ஜின்னுக்கு பெயர். அது அந்த குழந்தைகளுக்கு இடையூறு அளிக்கிற ஜின்னின் பெயர். அந்த ஜின்னின் இடையூறு குழந்தைக்கு வராதுன்ட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல் ஒவ்வொரு வீட்டிலும் ஜின்கள் இருக்குதுங்க. அதோட பாதிப்பிலிருந்து நாம் பாதுகாக்கப்படணும். அதுக்கு என்ன ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, நீங்கள் வீட்டுக்குள்ளே போனால் பிஸ்மில்லா சொல்லி போங்க. நீங்கள் இரவு சாப்பாடு சாப்பிடுவீங்கல்ல, அப்போ பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் செஞ்சிட்டீங்களாக்கா தலைமை ஷைத்தான் தன் சகாக்களான ஷைத்தாங்கிட்ட சொல்லுவான், லா மபி தலக்கும் வலா ஆஷா, இந்தாப்பா இந்த வீட்டுக்காரர் பிஸ்மில்லா சொல்லிவிட்டார் உள்ளுக்கு நுழையும் பொழுது, அதனால் இந்த வீட்டை தங்குவதற்கு உங்களுக்கு இடம் கிடையாது, சாப்பிடும் போதும் பிஸ்மில்லா சொல்லிட்டாரு, உனக்கு இரவு சாப்பாடு இந்த வீட்டில் கிடையாது என்று அந்த தலைமை சைத்தான் சொல்லிடுவான். அதே நேரத்தை ஒரு ஆள் உள்ளுக்கு நுழையும் போது பிஸ்மில்லா சொல்லலன்னு வச்சுக்கிறேங்க, அவன் சொல்லுவான் தன் சகாக்கள்கிட்ட, நீங்கள் இந்த வீட்டில் இரவு தங்கிக்கிறலாம் அப்படின்றான். ஏன் பிஸ்மில்லா சொல்ல நுழையில? அவர் சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லலைன்னு வச்சுக்கிறேங்க, சகாக்கிட்ட சொல்லுவான், தங்கு இடமும் கிடைச்சி போச்சு, சாப்பாடும் கிடைச்சி போச்சு அப்படிமான அவன். அப்போ அந்த அளவிற்கு இப்படி இருக்கிறது. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறணும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே போல் நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யார் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடவில்லையோ அந்த சாப்பாட்டை ஷைத்தான் தனக்கு ஹலாலாக ஆக்கிக் கொள்கிறான். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பிஸ்மில்லா சொன்னால் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கிறோங்க, அங்கே நீங்கள் மட்டும் சாப்பிடல, உங்கள் கூட இன்னொருத்தவனும் சாப்பிட்றான். யார்? ஷைத்தான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். அப்படியே ஒரு கட்டத்தில் ஒரு சஹாபி சாப்பிட்டுட்டே இருந்தாங்க, சலாம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு சிரித்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபா அவர்கள் கேட்டாங்க, ஏன் யாரை சொல்லலாம் சிரிச்சிங்க? இல்லை, அந்த தோழர் பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிட்டாங்க, அவங்க கூட ஷைத்தான் சேர்ந்து தான் சாப்பிட்டுட்டு வந்தான். திடீர்னு அவங்களுக்கு நினைப்பு வந்துச்சு, பிஸ்மில்லா சொல்லாமல் விட்டு விட்டோமேண்டு பிஸ்மில்லாஹி அவ்வளவு ஆகரும்னு சொன்னாங்க. நமக்கு அதாங்க சட்டம், பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும். மறந்துட்டு ஆரம்பிச்சிட்டோம், யான் வருது, அட வர்ற சில பசியில் இந்த மாதிரி விட்டுட்டோமேண்டு. உடனே என்ன தெரியுமா செய்யணும், பிஸ்மில்லாஹி அவ்வளவு வாஹரஹுன்னு சொல்லுங்க. சலாம் சொல்லி தந்திருக்காங்களா? இதைத்தான் அந்த சஹாபி சொல்கிறாங்க. சஹாபி சொன்னாங்க, சொன்ன உடனே அந்த ஷைத்தான் அது வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான்ல, அந்த உணவையெல்லாம் வாந்தி எடுத்துட்டான். அந்த காட்சியை பார்த்து தான் நான் சிரித்தேன் அப்படின்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போது ஹலால் ஹராம ரொம்ப பேண்டுறாங்க ஷைத்தான். தனக்கு ஹலாண்டா மட்டும்தான் சாப்பிட்றான், தனக்கு ஹராம்டா இனிமே மட்டுமல்ல இது வரைக்கும் சாப்பிட்டதையும் வாந்தி எடுத்துறான் பாருங்க. ரொம்ப பேண்டுறான்ல ஹலாம. அவன் ஷைத்தான் அதுவே விஷயம். இந்த விஷயத்தில் அவர் பிஸ்மில்லா சொல்லிவிட்டாரு, நம்ம இது வரைக்கும் சாப்பிட்டது நமக்கு ஹராம் ஆகி போச்சு, வாந்தி எடுத்துன்னு முடிவு கொண்டான்ல.
அதனால தான் நாம் நம்முடைய உணவை நமக்கு மட்டும் ஹலால்னு சொன்னால் பிஸ்மில்லாவை மறக்காமல் சொல்லி சாப்பிட வேண்டும். சரி, இப்போ இங்கே இன்னொரு ஒரு கேள்வி வருதுங்க. என்ன, இப்லீஸ் அந்த ஷைத்தான்லாம் நெருப்பில் படைக்கப்பட்டான்னு சொல்லிட்டீங்க. அந்த மாதிரி ஷைத்தான்களுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா நரகத்தை தான் தயார் செஞ்சு வச்சுருக்கான். அந்த நரகத்தின் மூலம் அந்த ஷைத்தான்களுக்கு, ஜின்களுக்கு, காஃபிரான ஜின்களுக்கெல்லாம் எப்படிங்க வேதனை கிடைக்கும்? ஏன் அவங்க நெருப்பால் படைக்கப்பட்டவங்கல்ல, நரகத்தில் நெருப்பு தானே இருக்கு. நெருப்பால் படைக்கப்பட்ட ஷைத்தானை இப்லீஸை கொண்டு போய் நெருப்புல தூக்கி போட்டால் எப்படி அவனுக்கு வேதனை வரும் அப்படின்னு சில பேர் கேள்வி வரலாம். இதை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்ககிட்ட ஒரு ஆள் கேட்டார். எப்படி இந்த ஒரு கேள்வியோடு இன்னொரு கேள்வியும் கேட்டார். அல்லாஹ் இருக்கிறான் அல்லாஹ் இருக்கிறாங்கிறீங்களே, நீங்கள் காட்டுங்கங்க நான் நம்புகிறேன், சொன்னால் போதுமா, காட்டுங்க. இப்போ இந்த ரெண்டு கேள்வி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சின்ன ஒரு மண் கட்டி எடுத்து அவர் நெத்தியில் போட்டாங்க, லேசாக தான் போட்டாங்க. வலிக்குதேன்ட்டார். ஏங்க இந்த மாதிரி செஞ்சீங்க? பதில் தெரியலைன்னா தெரியலைன்னு சொல்ல வேண்டியதானங்க, ஏங்க இப்படி செஞ்சீங்க? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, உனக்கு பதில் தான்ப்பா சொன்னேன் அப்படின்னாங்க. பதில் சொன்னீங்களா? ஆமாம், நீ கேட்ட ரெண்டு கேள்வி, அதுக்கு இதுதான் பதில். ஒன்று என்ன, இப்லீஸ் நெருப்பால் படைக்கப்பட்டவன், நெருப்பாலான நரகத்தை கொண்டு எப்படி வேதனை செய்ய முடியும்? அதானே, நீ மண்ணினால் படைக்கப்பட்டாய், இந்த மண் கட்டியை தான் எடுத்து போட்டேன், வழியா தொடுக்கிறிய, அப்ப இதில் என்ன வழங்குது? நீ கஷ்டப்படுறியல்ல, ஆண்டு சிரமப்படுறியல்ல. அப்ப மண்ணால் படைக்கப்பட்ட உன்னை மண் கட்டியாலே வேதனை செய்ய முடிகிறது என்றால் நெருப்பால் படைக்கப்பட்ட இப்லீஸை ஏன் நெருப்பால் வேதனை செய்ய முடியாது? அடுத்து அல்லாவை காட்டுனாதான் நான் நம்புவேன் அப்படின்னு இல்லை, இன்னும் வலிக்குது இல்லை, வலியை காட்டு பார்ப்போம் ஃபஸ்ட்டு, அப்போ அதை நான் நம்புவேன். சும்மா சொன்னால் போதுமா வலிக்குது வலிக்குதுன்னு காட்டு. அந்த ஆள் சொன்னான், வலி எப்படிங்க காட்ட முடியும், உணரத்தானங்க முடியும். அப்படி தாம்பா இறைவனும் காட்ட முடியாது, உணர வேண்டும் என்று ஷாஃபி அவர்கள் இந்த ரெண்டு பதிலும் அந்த ஒரு செயலை கொடுத்தாங்க. இன்னொன்று அடிப்படையை வச்சு தாங்க இந்த சொன்னான், நெருப்பால் படைக்கப்பட்டவங்க அடிப்படை கவனித்து தான், நாம் மண்ணால் படைக்கப்பட்டங்கிறது அடிப்படை கவனித்து தான். அதனால மண் தன்மை எல்லாம் நம்மகிட்ட இருக்கும்னு சொல்ல முடியுமா? நெருப்பால் படைக்கப்பட்டதுனால அந்த இப்லீஸ் எல்லாம் அந்த நெருப்புலேயே தான் இருப்பான், உடலே அப்படி தான் இருக்கும்னு சொல்ல முடியுமா? இப்போ நம்மளால் வந்து நம்மெல்லாம் மண்ணால் படைக்கப்பட்டோம்ல, மண்ணிலே நடக்கிற காரியங்கள்லாம் நம்ம உடம்புல நடக்குமா? இப்போ மண்ணில் தோண்டுனா தண்ணி வரும், நம்ம உடலை கிழிச்சாக இப்போ தண்ணி வருமா? மணலில் விதையை விதைச்சால் முளைக்கும், நம்முடைய உடம்புல விதையை போட்டால் முளைக்குமா? என்னங்க இது? அதனால் மண்ணால் படைக்கப்பட்டதுன்னா அப்படி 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 இருக்கணுங்கிறது இல்லை, அடிப்படை விஷயம் அவ்வளவுதான். அது போன்றதான் இப்லீஸ் என்கின்ற விளக்கத்தை இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டினார்கள். ஆகவே ஜின் இனத்தின் இடையிலிருந்து, ஜின் இனத்தின் இடையூறுன்னு சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நிறைய இருக்குங்க. ஜின் இனத்தின் இடையூறுன்னு சொன்னால் அது பட்டியலே போடலாம். மகரிப் ஆகிட்டா உங்கள் பிள்ளைகள் எல்லாம் வெளியே அனுப்ப அனுப்பாதீங்க நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பாங்க சொல்கிற நேரம், சூரிய மறைய நேரம், வெளியே அனுப்பாதீங்க பிள்ளைகளேங்கிறாங்க. ஏன்னா அந்த ஜின்கள் எல்லாம் நடமாடுகிற நேரம் அது, புறப்பட்டு நடமாடுகிற நேரம் அது. அந்த நேரத்தில் பிள்ளை அனுப்பிடாதீங்க. இப்படி நிறைய சொல்லித் தர்றாங்க. 2-3 விஷயம் உங்களுக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கு. மொத்தத்தில் அந்த ஜின்களுடைய இடையூறுகள்ட்டும் எல்லாம் வல்ல இறைவன் நம்மையும் நம் குடும்பத்தினையும் பாதுகாத்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.